கூடிய நாடு
ஆம் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி தாலுகாவிலே ஒருங்கே அமையப்பெற்ற நாடு.
எந்த நாடு? இந்த நாடு
ஆங் கே பி தளவாய்புரம் என்று சொல்லக்கூடிய அழகான நன்னகரத்திலே
இந்த அழகான நன்னகரத்தில்
எழுத்தாணி கரைவடிந்து எழுதுகின்ற தரணிக்கே துரைகின்ற வட்டம் பெற்ற பிள்ளைமார்குல அம்முச மக்கள் கொடைவிழா பெருவிழாவின் போதோ
ஆ கொடை விழா பெருவிழா திருவிழாவின் போது
அலங்காரமணி மண்டபத்திலே வேசும் தெய்வமாகவே வீட்டிருக்கிறார் என் தாயாகப்பட்ட தேவி ஸ்ரீ வாழவந்தம்மாளோடு
ஆ வாழ வந்தாள் அம்மாளோடும்
உச்சி கண்ணிலே பிறந்தாலே என் தாய் தேவி ஸ்ரீ உச்சினி மாகாளியோடும்
அம்மா உச்சினி மாகாளியோடும்
மகிழனை கொள்வதற்கு பத்து கரத்தோடு அவதாரம் எடுத்தால் என் தாய் தேவி ஸ்ரீ துர்க்கை அம்மாளோடு
ஆ தன் தாய் துர்க்கை அம்மாளோடும்
வண்டிக்காரன் வைரவனோடும் காத்தவராயனோடும் ஆ முனியசாமியோடும் ஆஞ்சனையால் பெற்றெடுத்த அழகு பிள்ளை அனுமந்தனோடும் அமர்ந்திருக்கும் திரு ஆலயத்தில்
அம்மா ஆமையா ஆ அந்த அனுமந்தனோடும் அந்த அனுமந்தனோடும்
அமர்ந்திருக்கும் திரு ஆலயத்திலே விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும்
ஆமையா ஆ விழா கமிட்டியார்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்
ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நமக்கு மலர் மாலையை மாணிக்க மாலையாகவும் பூமாலையை பொன்மாலையாகவும் இந்த தளவாய்புரம் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நமக்கு அணிவித்தார் அல்லவா?
அன்னை மாணிக்க மாலையாகவும் ஆ பொன் மாலையாகவும் அம்மா
அணிவித்தவர்கள் எல்லாம் எப்படி எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படி எப்படி வாழ வேண்டும்?
சாமி வாழ வேணும், சாமி வாழ வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும், வளர வேண்டும். முருகனோடு அழைத்து வந்தோம் கல்யாணம் முடிக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி கல்யாணம் முடித்தார்கள் தெரியுமா?
அம்மா எப்படி எப்படி கல்யாணம் முடித்தார்?
அகரகராரணை என்று
என்று அணிந்தாரே வாங்கலையா சிவா சிவனை என்று சேர்த்துகிறார் வாங்கலையா சிவா சிவா சிவனை என்று ஊட்டுகிறார் வாங்கலையா
வாசுதேவ பாலகோ தேவையா மாலை மானோ பூ போறத நல்லா பாத்துக்கோங்க.
ஏ அப்பா,
அப்படி இருக்குங்கிற போது வசுதேவனுக்கும் தேவையான வெண்மொழியானுக்கும்.
ஆஹா, அந்த பெண்கொடியாளுக்கும்.